அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். சந்திர கிரகணத்தை பற்றி பல்வேறு பதிவுகளை முன்கூட்டியே பதிவு படுத்திட்டோம். இன்று இரவு தான் சந்திர கிரகணம். அந்த சந்திர கிரகணம் எத்தனை மணி நேரத்திலிருந்து எத்தனை மணி வரைக்கும் வருகிற அப்படிங்கிற பதிவு தான். அதாவது இன்னைக்கு நம்ம இந்தியாவில் சந்திர கிரகணம் பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. முழு சந்திர கிரகணமாக இருக்காது, ஒரு செவன்டி பர்சன்டேஜ் சந்திர கிரகணமாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து வானிலை அறிக்கையாகவும் விண்வெளி ஆராய்ச்சி மையங்களிலிருந்து பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த சந்திர கிரகணமான இன்று ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழான இன்று நிலா சூரியன்கிட்டிருந்து வெளிச்சம் வாங்கி பூமிக்கு தருது. நிலா சூரியன்கிட்டிருந்து வெளிச்சம் வாங்கி பூமிக்கு தருகிறது. இப்ப இதுல சூரியன்கிட்டிருந்து வரக்கூடிய வெளிச்சத்தை நிலா வாங்குறத ஒரு நேர்கோட்டில் வந்து பூமி தடுக்குது. தடுக்கிறங்காட்டிக்கு நிலாவிற்கு வெளிச்சம் கிடைப்பது இல்லை. அந்த வெளிச்சம் கிடைப்பதை மறைக்கக்கூடியதுதான் கிரகணம் என்ற பதிவு இருக்கின்றது. அதாவது நிலாவும் சூரியனும் பூமியும் இன்று நேர்கோட்டில் வர இருக்கின்றது. நேர்கோட்டில் வரங்காட்டிக்கு வெளிச்சம் இல்லாத நிலா சூரியன்கிட்டிருந்து வெளிச்சம் வாங்குது. சூரியனிலிருந்து நிலாவுக்கு வெளிச்சம் வருவதை பூமி மறைக்கிறதுனால சந்திர கிரகணம் ஏற்படுகின்றது. இந்த சந்திர கிரகணமானது இன்று இரவு சரியாக பத்து மணிக்கு ஆரம்பித்து, அதாவது எக்ஸாக்டா சொல்லணும்னா பத்து இருபதுல இருந்து பன்னெண்டு ஐந்து வரைக்கும் இன்று சூரிய சந்திர கிரகணம் நடைபெறுகிறது. இந்த சந்திர கிரகணத்தை நாம் இயல்பான கண்களால் பார்க்க முடியும். ஆனால் கர்ப்பமா இருக்கிறவங்க, உடல்ல நோய் இருக்கிறவங்க, உடல்நிலை சரியில்லாதவர்கள், மனநிலை சரியில்லாதவர்கள் சந்திர கிரகணத்தை பார்ப்பதை தவிர்க்கவும். முடிந்த அளவுக்கு இன்று இரவு ஒன்பது மணி ஆறு மணிக்கு முன்னாடியே உணவு அருந்திருங்க. ஆறு மணிக்கு மேல உணவு அருந்துவதை தவிர்த்திருங்கள். ஆறு மணிக்கு முன்னாடி நல்லா குளிச்சுட்டு உணவு அருந்திட்டு அமைதியாக வீட்டில் இருங்க. இரவு பன்னெண்டு இருபது பன்னெண்டு அஞ்சுக்கு அப்புறம் சந்திரகிரகணம் முடிஞ்சிருச்சு. ஐதீகப்படி என்ன பண்ணுவாங்கன்னா, சந்திரகிரகணம் முடிச்சோன்னா குளிச்சுட்டு தான் அடுத்த செயலை செய்வாங்க. பட் நம்ம இயல்பாகவே தூங்கிடுவோம். அதனால காலையில் எந்திரிச்சு குளிச்சதுக்கு அப்புறம் மற்ற செயல்களை செய்யுங்கள். ஸோ இன்று சந்திர கிரகணம் இரவு பத்து இருபதிலிருந்து பனிரெண்டு ஐந்து வரைக்கும் இருக்கின்றது. இந்த சந்திர கிரகணத்தன்று நீங்கள் முடிந்த அளவுக்கு இயல்பாக வீட்டில் இருக்க முயற்சி செய்யுங்கள். கோயில்கள், ஆன்மீக ஸ்தலங்கள் முடிந்த அளவுக்கு இன்று மூடிதான் வைச்சிருப்பாங்க. அப்படியே இருந்தாலும் கோயில் கருவறை திறந்திருக்காது. அந்த சந்திரகிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் கரு கோயிலை சுத்தப்படுத்திட்டு கருவறைக்கு சுத்தப்படுத்தி மறுபடியும் அபிஷேகம் செஞ்சு வழிபாடுக்கு விடுவாங்க. ஸோ ஆகையால் பத்து இருபதுலேருந்து பன்னிரெண்டு ஐந்து வரைக்கும் வரக்கூடிய சந்திரகிரகணம் இன்று வருகிறது என்பதை மக்களுக்காக, அன்பர்களுக்காக பதிவிடுகின்றேன். மேலும் சில நல் பதிவுகளோடு உங்களை வந்து சந்திக்கின்றேன். வாழ்க வெல்க. நன்றிகள் கோடி.